Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
தான் இப்போ நீங்கள் இருக்க மாட்டீங்க. கீழே வந்து சிலவுட்டில் வந்து பில்டிங்கெல்லாம் காட்டுறோம், மேலே ஒரு இது பறக்குது, அதில் நீங்கள் இருக்கிறதா அர்த்தம். நெக்ஸ்ட் அதில் வந்துட்டு இருக்கும்போது வெறும் சவுண்டு தான், வெறும் சவுண்டு தான். நில், அதை நீங்கள் மைக்கில் இருக்கும்போது கிட்டக்க இருக்காது, கொஞ்சம் தூரத்துல சொல்லணும். வருத்தம் ஒன்றும் இல்லை, ஹீரோவுக்கு ரொம்ப காம்படிஷன் உண்டு,
ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்பவர்கள் இங்க யாருமே இல்லையா? எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள்.
நீங்கள் நம்பவில்லை என்பதற்காக 4 3 8 ஆகிவிடும் இல்லையா?
எனக்கு எதிராக அவர்களை தயார் செய்த உன் சொற்களை நான் நம்ப வேண்டும் இல்லையா? நிலைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு.
<laughs> உங்கள் அதிகாரம் என்ன? சிலப்பதிகாரமா? என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு.
விதியோடு விளையாட்டா?
விதியாம் விதி. கொதிப்படைந்த கூட்டம் விழிப்படைந்து விட்டால் விதி பயனை எண்ணாது. <laughs> உன்னை விடவா? கன்னியரின் கற்பையும் கண்ணியமிக்கோரின் உயிர்களையும் கொள்ளை கொள்ளும் உன்னை விடவா?
நீயா?
நானேதான். ஏன் நடுக்கம்?
வில்லனுக்கு அவ்வளோ காம்படிஷன் இல்லைங்கிறது என்னோட இது. இன்னொன்று எனக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, வில்லன்ல எனக்கு எல்லா வித ஃபைட்டும் தெரியும்.
உன் கொடுமைகளுக்கு முடிவு கட்டவே வந்திருக்கிறேன்.
நான் சாதாரண அமைச்சராக இருக்கும்போது நான் மில்லில் வேற இருந்தேன். மில்லில் இருக்கும்போது இந்த இதெல்லாம் நான் கற்றுனேன். ரெஸ்லிங், பாக்ஸிங்,
ஆப்பிரிக்க சிங்கம்.
இதெல்லாம் எல்லாம் நாங்கள் கற்றுனேன். எனக்கு அந்த மார்ஷல் ஆர்ட்டில் எல்லாமே அநேகமாக எனக்கு தெரியும் எனக்கு. அதனால் அது வந்து இதில் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக போச்சு போல இருக்குது. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். படத்தில் எப்படி உங்களுக்கு ஃபைட்டை வந்து சின்ன குழந்தைல வயசான வரைக்கும் பார்க்குறாங்களோ
தூங்குறானா? அவன் நிரந்தரமா தூங்க வைக்க.
அவர் கிட்ட நெருங்கினா நீ மட்டுமல்ல, இந்த கத்தியே நடுங்கும்.
அதை பார்த்து திருந்தரவங்களும் இருக்காங்க. எப்படி சில படங்களை பார்த்து கெடுறவங்களும் இருக்காங்க, அது மாதிரி சில படங்களை பார்த்து திருந்தரவங்களும் இருக்காங்க.
விடுங்க அவனை. எதுக்காக என்ன கொலை செய்ய நினைச்சேன்?
என் குழந்தைகளை பார்க்கணும்.
என்னை கொன்னுட்டா உன் குழந்தைய பார்க்க முடியுமா? இந்த கடிதத்தை படி.
சங்கிலி அவருடைய குழந்தைகளை பார்க்க அனுமதி அளிக்கப்படுகிறது. எஜமா, எஜமா, ஐயோ எஜமா, நான் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்ய இருந்தேன். கருண தெய்வமான உங்களை நான் கொல்ல பார்த்தேனே எஜமா, என்ன மன்னிச்சிடுங்க.
ஒரு மெசேஜ் இருக்கணும், எல்லாத்துலேயும் மெசேஜ் இருக்கணும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க வந்து காமெடியில் போய் என்னத்தை மெசேஜ் கொடுக்கறதுன்னு. ஏன் காமெடியில் மெசேஜ் கொடுத்தவங்களாம் இருக்காங்க.
தாயில் சிறந்தொரு கோயிலும் இல்லை.
அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
தாயை தவிர நாம் வணங்கக்கூடிய முதற் கடவுள் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு அர்த்தம்.
அதே மாதிரி கலைவாணர் என்எஸ்கேவோட காமெடி எடுத்து 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடித்த படங்கள்லாம் பார்த்தா ஒவ்வொன்றிலும் ஒரு மெசேஜ் இருக்கும். ஸோ மெசேஜ் கொடுக்கணும் நம்ம.
ஏய், 100 என்ன, 1000 என்ன, லட்சம் பேரை கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
I like.